வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Thunivu படத்திலிருந்து கேங்ஸ்டர் அப்படின்ற பாடலோட வரிகள் இப்போ வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் பல பேரை முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே இந்தியாவையே கலக்கின பத்து மிக முக்கியமான கேங்ஸ்டர்ஸ் யார் யார், அவங்கள பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டு தரப்பு ரசிகர்களில் ஒரு சிலர் இன்டலெக்சுவலாக இருக்கிற ரசிகர்களை விட்டுருங்க, மற்றபடி இவங்க தான் லைஃப் நினச்சி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களே, அப்பேற்பட்ட ஒரு சிலர் சமூக வலைதளங்கள் முழுக்கவே போர்க்கொடியை தூக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை ரசிகர்களுக்கு, அது தெளிவாக தெரியுது. ஆனால் அந்த ஒரு மோதல் போக்கு இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகி முடிகிற வரைக்கும் இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இதுக்கு நடுவில் என்ன இருக்கு, ரசிகர்கள் அமைதியானாலும் படக்குழுவினர் அமைதியாகிற மாதிரி தெரியல. நம்ம போனி கபூர் இருக்கார்ல, அவரோட ட்விட்டர் பேஜில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியே வந்துச்சுங்க. ஆக்சுவலாக அதில் என்ன இருந்துச்சுன்னா, இந்த துணிவு படத்தில் வர்ற கேங்ஸ்டர் அப்படின்ற பாடலுக்கான வரிகள், ஓகேவா, முழுக்க முழுக்க அதில் இருந்துச்சு. அதில் அஜித் அவர்களோட ஒரு லுக்கும் இருந்துச்சு, அது வேற லெவலு. இதை பார்த்து ரசிகர்களே கண்டிப்பாக பூரிச்சு போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெமண்டஸ் லுக்காக இது இருக்கு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. லுக்கை மட்டும் விட்டுருந்தா ப்ராப்ளம் இல்லைங்க. அந்த லிரிக்ஸை வெளியிட்ட போனி கபூர் ஒரு விஷயத்தையும் கேப்ஷனாக கொடுத்துருந்தாப்புல, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிங்க, இந்த லிரிக்ஸ் எல்லாம் பாட்டு ரிலீஸ் ஆக போகுது, அப்போ ஃபயராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். வேற எந்த பாட்டுக்கும் இது போல் இந்த பாடல் வரிகளை மனப்பாடம் பண்ணுங்கள்லாம் ஒரு ப்ரொடியூசர் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்ல பெருசாக. ஆனால் இங்கே அதை பார்க்க முடிஞ்சுது. சரி, என்னடா இவரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, அப்படி என்னதான் அந்த பாடல் வரிகளை இருக்குன்ட்டு படிச்சுக்கிட்டே வந்தோம். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பொதுவாக இருந்துச்சு, ஓகேவா. அஜித் அவர்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்கள், நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரு சில விஷயங்கள் வழக்கமாக அவரோட பாடல்கள் இருக்க மாதிரி இதில் இருந்துச்சு. இந்த கடைசி தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு, அதை படிக்கிறப்ப தான் இது யாரையோ எதையோ மனசில் வச்சு எழுதியிருக்க மாதிரியே இருக்குன்னு நமக்கே ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அப்பேற்பட்ட பாடல் வரிகளா இந்த செகண்ட் ஹாஃப்ல வர தேர்ட்டி பர்சன்டேஜ் இருந்துச்சு. முதல்ல அந்த பாடல் வரிகளை நீங்கள் முழுசாக கேட்டுருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். சீண்டுனா சிரிப்பவன், சுய வழி நடப்பவன், சரித்திரம் படைப்பவன், he's like a gangster, he's a gangster. பகைவனுக்கு இரக்கப்பட்டு பணிஞ்சு போற துணிவு கொண்டு பயணம் செய்யும் குணம் கொண்டவன், he's like a gangster, hell he's a gangster. நீதி காக்கும் நேர்மை கொண்டவன், ஹீஸ் அ கேங்ஸ்டர். அநீதி கண்டு பொங்கி எழுபவன், ஹீஸ் அ கேங்ஸ்டர். பெத்த பொண்ணை காக்கும் அப்பனும் கூட கேங்ஸ்டர். தாளாட்டும் தாய் சீரும் போதும் ஊத ஊத கேங்ஸ்டர். I said ஊத கேங்ஸ்டர், கமான் கமான் சொல்லு ஊத கேங்ஸ்டர், ஹஹா tell me ஊத கேங்ஸ்டர். நம்பிக்கை இழக்காமல் போர் தொடுப்பவன், it's him. கடைசி நிமிடம் வரை கரம் கொடுப்பவன், it's him.
வன்முறை தெரிந்தும் கண்ணில் அமைதி கொண்டவன் it's him. வங்கக்கடலின் ஆழம் தெரிந்தும் இறங்குனா ஹீஸ் அ கேங்ஸ்டர். துணிஞ்சா வெற்றி நமதே, வா பதிலடிதான் தெரியுமடா, உனக்கு சம்பவம் இருக்கு பார் முடிவுல யார் பதிலடிதான், இனிமே பிரச்சனை எதுக்கு, அச்சத்தை விளக்கி உச்சத்தை பிடிச்சு தடைய உடைச்சு பயத்தை தெரிச்சு ஊருக்குள்ள உள்ள மொத்த பயபுள்ள எதிர்த்து நிக்கட்டும். I am a gangster, no guts no glory. பாடல் வரிகளை கேட்டிருப்பீங்க. எனக்கு வந்து அதே சந்தேகம் உங்களுக்கும் வந்திருக்கும் நம்புறேன். புரியுதா? படம் நல்லா ஓடணும், இது எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் இருக்க ஒரு ஆசை தான். அதுக்காக லிரிக்ஸை மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு போகிறது, இதை மனப்பாடம் பண்ணி அவங்க பாடுறப்ப அது ஆப்போசிட்டில் இருக்கிற ஒருத்தர் சார்ந்து ஒரு டாமினண்ட்டான வார்த்தைகளாக விடுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். தெரிஞ்சும் இதை அவங்க பண்ணுறாங்க, மேலே இருந்து புஷ் பண்ணுறாங்கன்னா சரி ஓகே ரைட்டை விடுங்க. ஆக்சுவலாக அஜித் அவர்கள் கேங்ஸ்டர் ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அவரோட லுக்கு அந்த அளவுக்கு பேசும். இவர் என்னதான் பாசிட்டிவ் ஷேடில் வந்திருந்தாலும் பெரும்பாலான படங்களில் நெகட்டிவ் ஷேடில் வராருன்னா எதிர்பார்ப்பு விண்ண பழக்கம். மங்காத்தாலாம் சும்மா வாங்க, என்ன ஒரு எதிர்பார்ப்பு படத்துக்கு. அந்த எதிர்பார்ப்பை படம் ஃபுல்ஃபில் பண்ணதுனாலேயே படம் பிளாக் பஸ்டர். அதுக்கு முன்னாடி வாலி இவரோட நெகட்டிவ் ஷேடை அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ இந்த லுக்கு வெளியிடப்பட்டிருக்குல்ல, இது மேசிவான ரீச்சை பெற்றிருக்குங்க. கேங்ஸ்டர் அப்படின்ற ஒரு டைட்டில் தான் இந்த பாடலுக்கு வச்சிருக்காங்க. பாட்டுலையும் நடுநடு இந்த வார்த்தை அங்கங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை எழுதியிருக்கிறது ஷபீருங்க. அவர் மியூசிக் நாலேஜ் இருக்க ஒரு பர்சன் தெரியும் நம்புற இசையமைப்பாளர் வேற அவர். அவர் தான் முழுக்க முழுக்க இந்த பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்திருக்காரு. நாம் இந்த சினிமா படங்கள் சார்ந்து கேங்ஸ்டர் அப்படின்ற ஒரு நெகட்டிவ் பிராண்டோடு ஒரு கேரக்டர் பார்க்குறப்ப பா வேற லெவலில் செதுக்கியிருக்காங்களே டேரக்டர், சூப்பர்ப்பா நல்லா பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு பாராட்டுவோம். அந்த கேரக்டரையும் தாண்டி அந்த டேரக்டரை பாராட்ட ஆரம்பிச்சிருவோம். எதுக்கு சமீபத்திய உதாரணம் ரோலெக்ஸை சொல்லலாம். இந்த விக்ரம் படத்தில் படம் முழுக்கவும் பல கேரக்டர்ஸ் டிராவல் பண்ணிட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் மறந்துட்டு அந்த கிளைமேக்ஸ்ல வந்து சூர்யா சார் நடிச்சிருந்த ரோலெக்ஸ் கேரக்டரை பத்தி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. சூர்யா அவர்களுக்கு கொடுத்த அந்த கிரெடிட்டையும் தாண்டி அதிகப்படியான கிரெடிட்டை கொடுத்தது பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு. இந்த அளவுக்கு பெருசா பேசப்பட்டுச்சு. இது மாதிரி கேங்ஸ்டர், ஒரு ட்ரக் லார்டு, இது போல விஷயங்களும் ஒரு படத்துல வருதுன்னா அது பயங்கரமா ரசிகர்கள் தூக்கி கொண்டாடுறாங்க. இந்த வரிசையில இந்த கேங்ஸ்டர்ஸ்ல படத்துல இருந்தவங்களை விட்டுருங்க, நிஜத்துல வாழ்ந்த கேங்ஸ்டர்ஸ் டாப் டென் பட்டியல். அதாவது இந்தியால இந்த கேங்ஸ்டர்ஸ் யாரையுமே நம்மளால மறக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துட்டு போனவங்க, முழுக்க முழுக்க நெகட்டிவ் ஷேட் இருக்கவங்க தான். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ten most terrifying gangsters in India has ever seen. இது வரைக்கும் நம்ம பார்த்ததிலேயே பத்து மிக முக்கியமான கேங்ஸ்டர்ஸ், உண்மையிலேயே வாழ்ந்தவங்க, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்க. இதுல பத்தாவது இடத்துல இருந்து நம்ம ஆரம்பிச்சு ஒன்னாவது இடம் வரைக்கும் போக போகிறோம். அந்த ஒன்னாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஆனால் இந்த லிஸ்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச, நீங்க அறிஞ்ச ஒரு சில கேங்ஸ்டர்ஸ் இந்த பட்டியலில் இருக்க மாட்டாங்க. அது காரணம் அவங்க திடீர்னு மனமாற்றம் அடைஞ்சு சமூக புரட்சிக்காகலாம் அவங்க களமிறங்கின இது போல விஷயங்கள்லாம் மனசுல வச்சுதான் அவங்கள ஒரு சில மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லாரையுமே உள்ள லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே.
இந்த பட்டியலில் பத்தாவது இடத்துல இருக்க கேங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி. அவங்க பேரு அர்ச்சனா பால் முகுந்த் சர்மா. இவங்க பப்ளு ஸ்ரீவத்சவான்னு சொல்லி ஒரு பெரிய கேங்குங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ற கேங்கு. அதில் பிரதான புள்ளியா இருந்தவங்க. தொழிலதிபர்களை கடத்துறது, அவங்ககிட்ட மிரட்டி காசு கேட்பாங்க குடும்பத்துக்கிட்ட. அப்படி அவங்க காசு கொடுக்க மறுத்துட்டாங்கன்னா கொலை பண்ணிடுவாங்க. இதுமாரி ஆட்கடத்தல் கொலைன்னு இவங்க மேலே நிறைய கேசஸ் இருக்கு. ரகசிய இடம் ஒன்று இவங்க வச்சிருந்திருக்காங்க. ஆனால் அது எங்கன்றது இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இது மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே அவங்க அந்த இடத்துல இருந்தால் ஃபுல்லாக நடத்திருக்காங்களாம். ஆனால் எங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. புனே கவர்மெண்ட் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட்டால இவங்க தேடப்பட்ட ஒரு குற்றவாளி. அண்ட் இவங்களோட ரகசிய இடம் இப்போ வரைக்கும் தேடப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அந்த கவர்மெண்டால கண்டுபிடிக்க முடியல. இந்த பட்டியலை ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் ஒரு பெண்மணி தான். இவங்க பேரு ஹசினா பாக்கர். இவங்க யார் தெரியுமாங்க? தாவூத் இப்ராஹிம் இருக்கார்ல, அவரோட யங்கர் சிஸ்டர். தாவூத் இப்ராஹிம் எப்ப மும்பையை விட்டு காலி பண்ணி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனாரோ அதுக்கப்புறம் மும்பையோட முழு கண்ட்ரோலும் இவங்க கிட்ட தான் வந்துச்சு. தாவூத் பாய்னு சொல்லிட்டு யாராவது எதனா ஒரு ஆஃபர் அங்கே முன் வச்சுட்டு வராங்கன்னா இவங்க தான் ஃபுல்லாக அதை வெரிஃபை பண்றவங்க. அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு இல்லீகலாக முடிவு பண்ணுறதும் இவங்க தான். தாவூத் இருந்த இடத்துல ஹசீனா தான் முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேஜிஎஃப் படத்தில் வரும் பாருங்க, மும்பை ஏன் கண்ட்ரோல் ஓன் கண்ட்ரோல்னு சண்டை. உண்மையிலேயே மும்பை ஒரு காலத்தில் யார் கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா இவங்களோட கண்ட்ரோல் தான், ஒரு பெண்மணியோட கண்ட்ரோலில். இவங்க மேலேயே நிறைய கேசஸ் இருக்குங்க, இல்லீகல் ஆக்டிவிட்டிஸாக இருந்து நிறைய கேசஸ். இவங்களோட வாழ்க்கை வரலாறு மையமாக வச்சு ஒரு ஹிந்தி படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்தில் இந்த ஹிந்தியில் ரொம்ப பிரபலமான நடிகை இருக்காங்களா ஷ்ரதா கபூர், அவங்க தான் ஹசீனா பார்க்கரோட கேரக்டரை ஏற்று நடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு அப்ளாஸ் அவங்களுக்கு கிடைச்சிது. சூப்பராக பண்ணியிருக்கீங்களாமா, அவங்களோட பாடி லாங்குவேஜை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கீங்கன்னு பயங்கரமாக இவங்களுக்கு பாராட்டுகள் கிடைச்சிது. ஒரு பயோ கிரைம் ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு பல நிகழ்வுகள் ஹசீனா பார்க்கரோட லைஃப்ல இருக்கு. ஓகே, இந்த பட்டியலில் எட்டாவது இடம் வீரப்பன். இவருக்கு அறிமுகம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. இவரை போற்றி வழிபடுறவங்க இப்போ இருக்கும் பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இதையே நம்ம ஒத்துக்கணும். இன்னொரு பக்கம் தூற்றுபவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இவர் மேல இருக்க குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட கொலைகளை பண்ணவர் இவருன்னு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகளை இவர் கொன்னிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு. பதினாறு கோடி ரூபாய் அளவுக்கு தந்தங்களை, யானை தந்தங்களை இவர் கடத்தியிருக்காருன்னு இன்னொரு குற்றச்சாட்டு. அறுபத்தஞ்சாயிரம் கிலோ சந்தன மரங்களை இவர் வெட்டி கடத்தி இருக்காரு அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருக்கு. கடைசியா அவரோட முடிவு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம், போலீசாரால சுட்டு கொல்லப்பட்டிருந்தாரு. இந்த பட்டியல ஏழாவது இடத்துல வரதராஜன் முதலியார். ஆக்சுவலா இவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். மணிரத்னம் அவர்கள் இயக்கத்துல கமல் சார் நடிச்சு வெளியாகி இருந்துச்சுல நாயகன் படம். இந்த படத்துல கமல் சார் அவர்கள் நடிச்சிருந்த கேரக்டர் இருக்கு பாருங்க, அதோட பேஸு வரதராஜ முதலியார் தான். இவரோட லைஃபை மையமா வச்சுக்கிட்டு தான் நாயகன் படமே உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அப்பேற்பட்ட உண்மையிலேயே வாழ்ந்த தாதா தான் இந்த பட்டியலை ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஆக்சுவலா இவர் வாழ்ந்த காலத்திலேயே சமகால கேங்ஸ்டர்ஸா இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹாஜி மஸ்தான், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கரீம் லாலா.
இப்படி இந்த மூணு பேர் இருக்காங்களே, ஹாஜி மஸ்தான், கரீம்லாலா, வரதராஜன் முதலியார், இந்த மூணு பேர் தாங்க ஒட்டுமொத்த பாம்பேவையும் தாண்டி பல இடங்களை அப்படி கட்டுப்பாடுல வச்சிருந்தாங்க. இவங்களோட காலத்துக்கு பிற்பாடு தலை தூக்கி நின்னவர் தான் தாவூத் இப்ராஹிம். வரதராஜன் இவர் மேல இருந்த பெரிய குற்றச்சாட்டுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிரட்டி பணம் பறிக்கிறது தொழிலதிபர்களை, இது ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டுச்சு. கடத்தல், கொலை, நில ஆக்கிரமிப்பு, கொள்ளை, சட்டவிரோத சூதாட்டம், கள்ள சாராயம் தயாரிக்கிறது, அது இதுன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இவர் மேல அப்படியே மொத்தமா விழுந்துச்சு. இந்த பட்டியல் ஆறாவது இடத்துல அபு சலீம். இவரு இந்த நைன்டீன் நைன்டி த்ரீ மும்பை தொடர் குண்டுவெடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த விஷயத்துல தொடர்பு பட்டவர். தாவூத் இப்ராஹிம் இருக்கார்ல, அவரோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அபு சலீம் இப்பேற்பட்ட நாசகர வேலையை செய்ய உதவியா இருந்தாருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அண்ட் இவர் மேல இன்னொரு பெரிய குற்றச்சாட்டுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகை மனிஷா கொய்ராலா இருக்காங்களே, அவங்களோட பிஏவை இவர் தான் கொலை பண்ணாருன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது மட்டுமா, நிறைய பிரபலங்கள் சார்ந்தும் மிரட்டல் விடுத்திருக்காரு. அதுலயும் பெரும்பாலும் கொலை மிரட்டல். அதுல முக்கியமான ஒரு நபரை பத்தி சொன்னோன்னா அமீர் கான். அண்ட் இவரை தாண்டி அசுதோஷ் கௌரிகரா இருக்கட்டும், ராகேஷ் ரோஷனா இருக்கட்டும், இவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் தான் அபு சலீம். இந்த டி சீரிஸ் இருக்கு பாத்தீங்களா, யூடியூப்ல இப்போ இருக்க கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கே ஒரு மியூசிக் லேபிள் கம்பெனி, அந்த டி சீரிஸோட ஃபவுண்டர் குல்ஷான் குமார்னு ஒருத்தர், இவரை கொலை பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டும் அபு சலீம் மேலதான் வந்து விழுந்திருந்துச்சு. நம்ம ப்ராப்பர்ட்டி பில்டர் ஒருத்தருங்க, நம்ம இந்தியாவில ரொம்ப பெரிய பில்டர் அவரு, அவரை கொலை பண்ண ஒரு குற்றச்சாட்டம் இவர் மேலதான் வந்து விழுந்துச்சு. இப்போ அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மும்பை ஜெயிலில் இருக்காரு அபு சலீம். இந்த பட்டியலில் அஞ்சாவது இடத்துல இருக்க கேங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ரவி புஜாரி. இவர் இந்த சோட்டா ராஜன் இருக்கார்ல, அவரோட தீவிரமான விசுவாசி. பல கொலை வழக்குகள் இவர் மேல மட்டுமே பெண்டிங்ல இருக்கு. இவர் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு மிரட்டல் விடுக்கிறதுல மன்னராக திகழ்ந்திருக்காருங்க. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம சல்மான் கான், கரண் ஜோஹர், ஃபரா கான், ஷாருக் கான்னு இத்தனை பேருக்கும் மிரட்டல் விடுத்துட்டே இருந்திருக்காரு. அதாவது பாலிவுட்ல என்ன எது எப்ப நடக்கணும் அப்படின்றத டி கம்பெனி தான் முடிவு பண்ணும். It means Dawood company இருக்குல்ல, அதுதான் முடிவு பண்ணும். இதை தாண்டி யாராவது நடந்துக்கிட்டீங்கன்னா பார்த்துங்க அப்படின்னு பல மிரட்டல்கள் இவர் மூலமா போயிருக்கு பாலிவுட் இண்டஸ்ட்ரியில. இப்போ அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் மத்திய சிறையில். இந்த பட்டியல நாலாவது கேங்ஸ்டர் படா ராஜன் இருக்கார் பாருங்க, இவர் தான் தாவூதுக்கு பக்கத்துல. இவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ராஜன் மகாதேவன் நாயர், கேரளா பூர்வீகமாக கொண்டவருங்க இவர். இவர் பிறந்தது நைன்டீன் ஃபிஃப்டி டூவில். சோட்டா ராஜன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பிறந்தது நைன்டீன் ஃபிஃப்டி நைனில். ஸோ இந்த ராஜன்ற பேருக்கு முன்னாடி சோட்டான்ற வார்த்தை வர்றதுக்கு காரணமே இவர் இருந்தது தான். படா பெரிய, ஓகேவா, படா ராஜன் இவரோட ஜூனியர் தான் சோட்டா ராஜன். தாவூதை டானாக்குனாங்க பார்த்தீங்களா ஒரு சிலர், அதுல பெரும்பங்கு யாரால ஆனார்னு பார்த்தீங்கன்னா இவரால தான், படாராஜன் மூலமா தான். தாவூத் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்குறதா இருக்கட்டும், அவரோட இந்த கேங்ஸ்டர் லைஃப் இருக்கு பாருங்க, இதை கரெக்டாக கொண்டு போறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஆயுஸ் அவர் கெட்டி இல்லைங்க, சீக்கிரமா உயிரிழந்துட்டார். எத்தனை வயசுல நினைக்கிறீங்க? முப்பத்தி ஒரே வயதுல கொலை பண்ணப்பட்டார்.
ஏன்னா அவர் இருக்கிறது எந்த இடம்? பாதாள உலகம். அங்கே எப்படி மரணம் நடக்கும்? மினிமமே கொலை தானே, அதாங்க நடந்திருக்கு. பிளாக் மார்க்கெட்டில் இவர் தாங்க கொடி கட்டி பறந்துட்டு இருந்தார் அந்த டைமில். இவர் இருக்கிற வரைக்கும் பிளாக் மார்க்கெட்டில் யாருமே மற்ற கேங் உள்ள வர விடவே இல்லை. இவரோட லைஃப்பை பார்த்து மலையாள சினிமா கிரியேட்டர்ஸ்லாம் இன்ஸ்பயர் ஆயிட்டாங்க. இவர் பற்றி ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு கேரக்டரை மட்டும் பேஸாக வச்சு படம் எடுத்தா நமக்கு எதிர்ப்புகள் கிளம்புன்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி ஒன்ல அபிமன்யு அப்படின்ற மலையாள படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதில் இவரோட லைஃப் ஈவெண்ட்ஸ் ஒரு சில விஷயங்களை படத்தில் அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. அங்கே வந்த கேரக்டரையும் இவரை மாதிரி மாற்றி அப்படியே அழகு பார்த்துருந்தாங்க. அடுத்து இந்த பட்டியலில் மூணாவது முக்கியமான இடத்துல இருக்கவர் தான் சோட்டா ராஜன். ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப பாலிஷ்டா அமைதியான சாந்த ஸ்வரூபமாக இருப்பார். ஆனால் தாவூத் இப்ராஹிம் அவர்களுக்கு எல்லாமே இவர் தாங்க. இவரை கேட்டு முடிவு பண்ற அளவுக்கு அவர் இருந்திருக்காரு இப்ராஹிம் அவர்களே. அந்த அளவுக்கு அந்த கேங்ல ரொம்ப முக்கியமானவர். தாவூத் எஸ்கேப் பண்ணார் பார்த்தீங்களா, இங்க இருந்து மும்பையில இருந்து வெளிநாட்டுக்கு போனார் பாருங்க தப்பிச்சு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன்னோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சோட்டா ராஜன் அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, தாவூத் இப்ராஹிம் சொல்றத இவர் செய்ய தவறி இருக்காரு, முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. தாவூத் இப்ராஹிமோட மிகப்பெரிய எதிரியா சோட்டா ராஜனே மாறினாரு. சோட்டா ராஜனே இதே தான் சொல்றாப்புல, எனக்கு பெரிய எதிரினா தாவூத் இப்ராஹிம்னு சொல்லிட்டு. இப்படி வாரு ரெண்டு கேங் கடையில போக ஆரம்பிச்சிடுச்சு. இவர் மீதான குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா பதினேழு கொலை, கொலை முயற்சிகள் வேற, போதைப் பொருள் கடத்துறது, ஆளுங்களை கடத்துறது, மிரட்டி பணம் பறிக்கிறது, அது இதுன்னு பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் இந்த இந்தோனேஷியாவோட பாலி பகுதி இருக்குல்ல, அங்க வச்சு இவரை கைது பண்ணாங்க. இந்த பட்டியலை ரெண்டாவது இடத்துல இருக்கவர் டைகர் மெமோன். ஆக்சுவலா இவரை பத்தி பல பேரும் தேடி தேடி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எலாபரேட்டா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான லைஃப் ஸ்டோரிங்க இவரோடது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு இன்டர்போலாலையும் சிபிஐ மூலமாகவும் தேடப்பட்ட மிக முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர் தான் டைகர் மெமோன். இவர் இந்த மும்பை பிளாஸ்டுக்கு அப்புறமா பாகிஸ்தானுக்கு தப்பிச்சு போனதாகவும் அங்கதான் இப்போ வரைக்கும் அவர் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. டாப் டென் லிஸ்ட் இந்த ஒரு நபரோட முடிவுக்கு வருது. இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது நீங்க முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணவர் தான் தாவூத் இப்ராஹிம். இவர் இப்ப இருக்கிறது பாகிஸ்தான்னு பல பேரால் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. டைகர் மெமோனும் இவரும் சேர்ந்தே இருக்கலாம்னு கூட இப்ப இருக்க யூகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. டானுக்கெல்லாம் டானா இப்ப வரைக்கும் இந்தியாவில பார்க்கப்படுறது தாவூத் அவர்கள் தான். இவர் இந்தியாவில் ஆக்டிவா இருந்த காலத்துல தாவூத் பாய்னு சொன்னாலே தனி மரியாதை இந்த கேங்ஸ்டர்ஸ் மத்தியில பெருசா இருக்கும். போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கட்டும், பெரிய பெரிய அரசு அலுவலர்களா இருக்கட்டும், இவர் பேரை கேட்டாலே நடுங்குவாங்களாம். அந்த அளவுக்கு எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாராம். ஒரு டான் அப்படின்னா இப்படிதான் இருப்பாரப்பா அப்படின்னு நிறைய சினிமா படங்கள் ஒரு சில ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா இவரோட லைஃப் ஹிஸ்டரியை படிச்சுட்டு தான் எடுப்பாங்க. இப்போ வரைக்கும் நீங்க தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், பாலிவுட் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஒரு பவர்ஃபுல் டானை காட்டுறாங்க ஒரு கேரக்டர் அப்படின்னா இவரை ரிசம்பிள் பண்ற மாதிரி பல விஷயங்கள் அந்த கேரக்டருக்குள்ள இருக்கும். ஒரு டான் கேரக்டர் இவரை போர்ட்ரே பண்ணாம வெளியே வர வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பெரிய டானா இப்போ வரைக்கும் பல பேரால பார்க்கப்பட்டு இருக்கவர் தான் தாவூத் இப்ராஹிம். இவர் the most powerful gangster in India அப்படின்ற பேரை பெற்றவர்.
நைன்டீன் நைன்டி த்ரீ மும்பை குண்டுவெடிப்பு சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மாஸ்டர் மைண்டு இவர் தான் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் இங்கே இந்தியாவிலேருந்து தப்பிச்சு போனாப்புல. இவர் பாகிஸ்தானில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம அரசு எவ்வளோதான் சந்தேகம் தெரிவித்தாலும் பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறது, அவர் இங்கெல்லாம் வசிக்கலைங்க, நாங்கள் எப்படிங்க அடைக்கலம் கொடுப்போம் அப்படின்றாங்க. ஆனால் பாகிஸ்தானை பற்றி நம்மளுக்கு தெரியாதா? நாங்கள் இதெல்லாம் பண்ணல, எதுவுமே பண்ணலை, இங்கேருந்துலாம் பயங்கரவாதிகள் உங்கள் நாட்டுக்கு வரல, அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ள அந்த பயங்கரவாதிகள் நுழையும் போது தான் எல்லையிலேயே பிடிபடுவாங்க. ஆனால் அதை மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க பாகிஸ்தான் அரசு. இதை மட்டும் எப்படி ஒத்துக்க போகிறாங்க? சரி விடுங்க. இந்த தாவூத் இப்ராஹிமை பற்றி உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக பல விஷயங்கள் தெரிய வரணும் அப்படின்னா இவருக்காகவே டெடிக்கேட்டாக ஒரு வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை தேடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைச்சிரும், யார் இவர், எப்படி ஒரு டானா மாறினார்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த சினிமா படங்களில் நல்ல கேரக்டர்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா, அதை உங்களுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு சமுதாயத்தில் அது போல் நீங்கள் மாறணும் முயற்சி பண்ணீங்கன்னா வரவேற்கலாம். நெகட்டிவான கேரக்டர்ஸ் இருக்குல்ல, மற்றவனை அடித்து பிடுங்கிறது, மற்றவன் உயிர் எடுக்கிறது, கொள்ளை கொலை எல்லாத்தையும் பண்ணி நாம் சந்தோஷமாக இருக்கிறதுன்னு அதை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுற மாதிரி கேரக்டர்ஸ் வந்து பாருங்க. அதெல்லாம் சினிமாவாக பார்த்து ரசிக்கிறதோடு நிறுத்திக்கிங்க. நிஜ வாழ்க்கையில் நானும் இதெல்லாம் பண்ணால் டானா மாறிடுவேன், யாரால அசைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு புல்லட் உங்களுக்காக வேஸ்ட் ஆகும். ஏன்னா குற்றமே தண்டனை. இதை மனசில் தெளிவாக பொறுத்துக்கிட்டாலே போதும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.